வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திராவிட உருட்டு, அதாவது சமண கழுவேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இது சொல்லிக்கிட்டு இருக்கிறது வந்து சைவர்கள் வந்து கொடூரமானவர்கள், அவங்க வந்து சமணர்களை வந்து கழுவேற்றிட்டாங்க அப்படின்ட்டு இதே தொடர்ந்து ஒரே பொய்யை வந்து பல விதமாக சொல்லிக்கிட்டு இருக்க குறுப்பு தான் அந்த குறுப்பு. இது வந்து முதல்ல தெளிவான வரலாறு அப்படின்னு எடுத்து பார்க்கணும். நீங்கள் ஏன் கழுவேற்றம்னு சொன்னோன்னா திருஞான சம்பந்தர்கிட்ட மட்டும்தான் ஏன் முன்னாலேருந்து இருக்குன்னா, அப்போ சைவர்கள் வந்து திருமூல திருமந்திரம் அவர் திருமூலர் கழுவேற்றினாரா, இல்லை அகத்திய பெருமான் ஏதாவது போய் கழுவேற்றிக்கிட்டு இருந்தாரா? நீங்கள் கழுவேற்றம்னு சொன்னோடனே திருஞான சம்பந்தர்கிட்ட தான் வந்து நிற்பாங்க. இப்போ சைவர்கள்னா திருஞான சம்பந்தம் மட்டும்தான் சைவர்களா? அப்படி எங்கேயுமே வந்து கிடையாது. இதை ரெண்டாவது, இவர் வந்து திருஞான சம்பந்தர் வந்து கழுவேற்றம் பண்ணால் இவராக வலுக்கட்டாயமாக போகல, இவர் போய் அங்கே கழுவேற்றமும் பண்ணல. அங்கே நடந்த விஷயங்கள் வந்து வேறு. அதை இட்டு கட்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறது இந்த திராவிட தெலுங்கு குரூப். இந்த தெலுங்கனுடைய வரலாறு, தெலுங்கு எழுதுகிற புத்தகத்தை எதையுமே வந்து படிக்காதீங்க தயவு செஞ்சு. அது தமிழர்கள் வரலாறை இருட்டடிப்பு செய்கிற வேலை. அதாவது தமிழர்களுக்குடைய பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டு இருட்டடிப்பு செய்யக்கூடிய வேலை தான் இது. அதனால் தயவு செய்து இதை யாரும் வந்து நம்பாதீங்க. உண்மையான வரலாறு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நான் அந்த ஒரு பதிவில் போட்டிருக்கேன். அதோட தெளிவு தான் இது. இன்னும் சைவர்களுக்கு மொட்டை அடிக்கிற பழக்கம் கிடையாது. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றும் மொட்டை அடிச்சுட்டு வாதம் செஞ்சுருப்பாங்க, இன்னொருத்தவங்க முடி வச்சுருக்கவங்க வாதம் செஞ்சுருப்பாங்க. மொட்டை அடித்து சுற்றுற பௌத்தர்கள் தான் அதிகமாக அங்கே மொட்டை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது நடந்துக்கிட்டு இருக்க பிரச்சனை வந்து அங்கிட்டு. ஆனால் இதில் இவரை வந்து திருஞான சம்பந்தர் எப்படி உள்ளார வராரு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல இவங்களுடைய விஷயங்கள் வந்து இறைவனை போற்றி பாடிக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. நாயன்மார், நாயன்னா தந்தைன்னு அர்த்தம், தந்தை இலக்கணத்தில் வரவர் இவர் வந்து. இப்போ அதேமாரி சமணர்கள் அப்படிங்கிறது வந்து தாய்மை இலக்கணம் அப்படிங்கிறதுல உள்ளவங்க. இவங்களை தேடி தான் அவங்க வராங்க. என்ன கோட்பாடுனா, அங்கே தமிழை வந்து அழிக்கிறதுக்கு நிறைய பேர் திட்டமிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அம்மா இங்கே வராங்க. யாரை? அந்தணர்களை தேடி வராங்க. அப்போ அந்தணர்கள் இங்கேருந்து இவர் திருஞான சம்பந்தர் வந்து கூப்பிடும்போது தான் அவர் அங்கே போகிறாரு. அவராலையும் நேராக போய் வாதிட முடியாது. ஏன் வாதிட முடியாது நேராக போய் அப்படின்னா, இவர் இருக்கிறது தந்தை இலக்கணத்தில் இருக்கார். அப்போ தாய்மையனோட இலக்கணமும் அங்கே தேவைப்படுது. அதுதான் வந்து அந்த ஞானப்பால் குடித்த கதை. தன்னுடைய பூர்ண ஞானத்தையும் வந்து திருஞான சம்பந்தருக்கு வந்து கொடுத்துருப்பா. அதுதான் அந்த விஷயங்கள். இதை இழிவுபடுத்தி பேசினவன் அண்ணாதுரை. அவன் பேசுகிறப்ப அதுக்கு தான் தேவர் வந்து எதிர்த்தார். உன்னோட ஈன அரசியலை உன்னோட வச்சுக்கோ, இங்கே வந்து ஆன்மீகம், தேசம், தெய்வீகம் இது ரெண்டுமே வந்து நம்மளுடையது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது.
அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்துட்டு போட்டுட்டு குழப்ப குழப்பம்னு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. யார்? தெலுங்கர்கள். அதனால் தெலுங்கை எழுதுகிற வரலாறையோ இல்லை அவன் எடுக்கிற படத்தையோ தயவு செஞ்சு வந்து தமிழ் மக்கள் வந்து நம்பாதீங்க. ஏன்னா அதெல்லாம் இட்டு கட்டிய கதை. இங்கே வந்து குழப்பத்தை உண்டு பண்ணுறதுக்காண்டி அந்த நாய்ங்க இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கு. யார்? தெலுங்கர்கள். அதான் களி தோற்றம் அப்படிமா, கலிபாவங்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, களி தெலுங்கு அப்படின்ட்டு. அதனால் அவங்க வந்து இந்த மாரி வேலைகளை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது. இந்த சமணம் பௌத்தம் இது ரெண்டும் தான் கழுவேற்றம். சைவத்துக்கும் அதுக்கு சம்மந்தமே கிடையாது. நடந்திருந்தது தாய்மை இலக்கணம் பிரச்சனை, பெண்மை இலக்கணம். அது வந்து இன்னும் சொல்லப்போனால் தாய்மை இலக்கணம் அகவியல் புறவியல், அதேமாரி தந்தை இலக்கணம் அகவியல் புறவியல். இவர் வந்து இங்கிட்டு உள்ளவர் யார்? நாயன்மார்ன்ட்டு. அங்கிட்டு வந்து தந்தை தாய்மை இலக்கணத்தில் பிரச்சனை. அப்போ அங்கே தான் அந்த விஷயங்களை வந்து நான் இவர் தெளிவுபடுத்துறதுக்காண்டி போய் எல்லாத்தையும் அழிச்சு ஒழிச்சிட்டு திரும்பி வந்து அது தாய்மை இலக்கணம்னு வச்சு எல்லா நூல்களையும் எடுத்து உமையவள் அப்படிங்கிறதுல இது பண்ணிட்டு போயிட்டாங்க, கருவேட்டிட்டு போயிட்டாங்க. அது எல்லா இலக்கண நூலும் அதில் தான் வந்து இந்த பஞ்சபூத நூல்கள் அப்படின்றத சொல்லிட்டு ஐம்பெருங்காப்பியம் ஐங்குறுங்காப்பியம் அப்படின்னு ஏகப்பட்ட இலக்கண நூல்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது தமிழர்களோட இலக்கண நூல். இதுக்கும் தெலுங்கனுக்கும் ஒரு விதமான தொடர்பும் வந்து கிடையாது. இவங்க வந்து தமிழர்களை எதிர்த்து சூழ்ச்சியின் முறையில் அவங்கள இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்த கூட்டம் தான் இந்த கூட்டங்கள் எல்லாமே. இன்னைக்கு ஸ்டாலின் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, தமிழை வந்து அவரு தான் காப்பாற்றினாராம். இதில் வேடிக்கையை பாருங்க. தமிழை வந்து அழிக்கிறதுக்கு வந்தவங்களே அவங்க தான். அதை காப்பாற்றினது வந்து சோழன், திருமுறை கண்ட சோழன் அப்படின்ட்டு பேர். அதனால தான் அவர் வந்து தமிழை அழிக்க வந்த இந்த குரூப்பு தெலுங்கர்களை ஒட்டுமொத்தமாக காலி பண்ணார் அவர். அதான் தெலுங்கு குல காலன் அப்படின்ட்டு திரும்பி அந்த தமிழை வந்து மீட்டெடுக்கிறார். அதனால தான் தமிழை அடிப்படையாக வச்சு அந்த கோயிலோடைய விஷயங்களையும் கட்டியிருப்பாங்க. ஆனால் வரலாறு வந்து ஆய்வு பண்ண தெளிவாக ஆய்வு பண்ணுங்க எப்பொழுதுமே.